ஹே காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நேற்றே பார்த்தோம்லே அந்த ரெண்டு பேர் சொல்லிட்டாங்க, அண்ணா நீங்கள் தண்ணி அடிக்கலைன்னா நாங்கள் தானா உங்கள் மேலே கொட்டிட்டோம், ஆனால் உங்கள் ஒய்ஃப் நீங்கள் குடிக்காமலே உங்களை திட்டினதுக்கு நீங்கள் ரெண்டு ரவுண்டு அடிச்சுட்டு திட்டு வாங்கியிருந்தா பரவாயில்ல இல்லைங்கண்ணா அப்படின் போது முத்துவும் ஆமாம் இல்லை, செய்யாத தப்புக்கு திட்டு வாங்கிட்டு செஞ்சுட்டு கூட திட்டு வாங்கியிருக்கலாம்ல அப்படின்றாங்க. அப்போ நம்ம மீனா அப்படியே பார்த்துட்டு, சரி சாரிங்க நான் தெரியாமல் சொல்லிட்டேன், நான் கேள்விப்பட்டேன் அதனால தாங்க நான் சொன்னேன் அப்படின்றாங்க. யார் உங்ககிட்ட சொன்னது அப்படின் போது, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு விடுங்க, நான் கேள்விப்பட்டதை உங்ககிட்ட நான் சொன்னேன் போது இப்போ நீ சொல்லியே ஆகணும் அப்படின்றாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, உங்கள் அண்ணா தான் மனோஜ் வந்துட்டு உங்கள் அம்மாட்ட சொல்ல, அம்மா வந்துட்டு மாமா கிட்ட சொல்ல, மாமா என்கிட்ட கேட்டாங்க அதனால தாங்க நான் சொன்னேன் அப்படின் போது, ஓ இது இந்த ஓடுகாலி பார்த்த வேலையா, விட்டு அவனை இப்போ நான் என்ன பண்ணுற பாரு அப்படின் போது, ஐயோ எதுக்குங்க பிரச்சனை, சே தேவையில்லாத பிரச்சனைலாம் வேண்டாம் சும்மா விடுங்க அப்படின் போது, அதை எப்படி விட முடியும், அவன் என்னை பற்றி எல்லாமே கோல் மூட்டிட்டு இருப்பான், நான் அமைதியாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவமாக கிளம்புறாரு. அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இங்கே மனோஜ் அண்டு இவங்க நம்மளோட ரோஹிணி ரொமான்ஸ், அதாவது அவங்க வந்துட்டு ஃபோனை பார்த்துட்டு சும்மா இருக்கிறாங்க. இவர் மனோஜ் இருந்துட்டு, உன்னை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா, உன்னை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அவர் அவங்க வந்துட்டு என்னடா வேறு யாரையாவது பார்த்து சைட் அடிச்சுட்டு இருக்கேன் போது, ஏய் உன்னதான் ரோஹிணி, நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா, வா நம்ம ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொமெண்ட் அப்படியே என்ஜாய் பண்ணி செல்ஃபி எடுத்துட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக நம்மளோட முத்து வந்துடுறாரு. வந்துட்டு அவரோட ஃபோனை பிடுங்கிடுறாரு. பிடுங்கிட்டு, டேய் நான் குடிச்சது நீ பார்த்தியாடா, நான் குடித்தேன் அப்படின்னு நீ அம்மாட்ட சொல்லி கொடுத்துருக்கா, அம்மா அப்பாட்ட சொல்லி மு மீனா வந்து என்கிட்ட கேட்டுட்டு சண்டை போட்டுட்ருக்கா, நான் குடிச்சது நீ பாத்தியாடா அப்படின்போது, ஆமாம் நீ ரெண்டு பேர் கூட பேசிகிட்டு இருந்த, உன் கையில் பாட்டில் இருந்தது அப்படின்னு, என் கையில் பாட்டில் இருந்தால் நான் குடிச்சேன்னு அர்த்தமா, நான் பாட்டில் திறந்து நான் குடித்ததை நீ பாத்தியா, பார்க்காம நீ எப்படிடா சொல்லலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு அவர் கையில் ஃபோன் இருக்குல்ல, மனோஜோட ஃபோனை தூக்கிக்கிட்டு ஓடிடுறாரு. எங்கே ஓடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிச்சனோட பக்கத்தில் வரைக்கும், ஏன்னா கிச்சனில் தான் ப்ரௌன் பண்ணியிருக்கார், கிச்சனோட பக்கத்தில் வரைக்கும் அவர் ஓடிடுறாரு. பின்னாடியே மனோஜும் துரத்திட்டு ஓடுறாரு. மீனாலாம் எங்கே கொடுத்துருங்க அப்படின் போது, ஏய் அவன் எப்படி என்ன சொல்லலாம், நீ பார்க்காம எப்படா ஒரு விஷயத்த சொல்ல, ஓடுகாலி உன்ன மாதிரி என்ன நினச்சிட்டியா அப்படின் போது, டேய் கையில் பாட்டில் வச்சிருந்தா அப்படி தாண்டா எல்லாரும் நினைப்பாங்க அப்படின் போது, இந்த கல்யாண மண்டபத்தில் எத்தனை பேர் பட்டு வேஷ்டி போட்டுட்டு வராங்க, இது பட்டு சாரி கட்டிட்டு வராங்க, அப்போ இவங்களாம் பொண்ணு மாப்பிள்ளைன்னு அர்த்தமா, நீயா அவனை பார்த்துட்டு உளருவியாடா அப்படின்ற மாதிரி நம்மளோட முத்து சொல்லிட்டு, சரி என்கிட்ட சாரி சொல்ல அப்போ தான் தருவன் போது, ஆஹா நான்லாம் சாரி சொல்ல மாட்டேன் அப்படின்னு மனோஜ் தும்ரா சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ இதுக்கு மேலே விட்டால் சரிப்பட்டு வராது அப்படின்றதுனால நம்ம மீனா இருந்துட்டு ஃபோனை பிடுங்கி அவங்க கிட்ட ரோஹிணிகிட்ட கொடுத்துட்றாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்கன்னா, ஒரு திருட்டு கும்பல், ஒரு லேடி அண்ட் ஒரு ஜென் வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே திருடங்க தான். அதாவது கல்யாண மண்டபத்துக்குள்ளே என்ட்ரானதுமே, ஆஹா கல்யாண மண்டபம் பாருங்களே, நகை விற்கிற விலையில எல்லாரும் எவ்வளவு நகையை போட்டுட்டு வந்திருக்காங்க, இது எல்லாத்தையும் நம்ம கலட்டி போகும்போது நம்ம கழுத்தில் போட்டுட்டு போகணும் அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவர் அந்த ஆள் வந்துட்டு அந்த லேடி கிட்ட ஒரு சிசர் கொடுக்குறாரு. ஏன்னா செயினை கட் பண்ணுறதுக்கு ஏதாவது தேவைப்படும்னு சிசரை கொடுத்து பத்திரமா எடுத்துட்டு வா, ஏதாவது பிரச்சனை அப்படின்னா எஸ் ஆயிடுவோம் அப்படின்ற மாதிரி பேசி ஒரு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம முத்து அண்ட் அண்ணாமலை அவங்க ரெண்டு பேரும் தான். ஸோ முத்து வந்துட்டு அண்ணாமலை கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, முத்து மீனா கூட ஏதாவது சண்டை போட்டியாடா, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா அப்படின்போது, எதுக்கு மீனா என்கிட்ட சந்தேகப்பட்டா அதுக்கு தானே நீங்கள் கேட்குறீங்க, அவள் என்னப்பா நான் அவ்வளோ சொல்லியும் நம்ப மாட்டேன்றா அப்படின்போது அவர் சொல்கிறாரு, இங்கே பாருடா, பனைமரத்துக்கு கீழே வந்து நீ உட்காந்து பாலையே குடித்தாலும் கல்லுன்னு தாண்டா இந்த உலகம் சொல்லுவோம் அப்படின்போது இவங்க உடனே நம்ம விஜயா, ஆமாம் இவன் என்ன செய்யாதவனா, இவன் எல்லாத்தையும் செஞ்சவன் தானே, அதனால தான் இவன் மேலே நமக்கு சந்தேகம் வருது அப்படின்போது அந்த ஓடுகாலி பேச்சு கேட்டுட்டு பேசிட்டு நீங்களாம் பேசுகிறீங்களா அப்படின்ற மாதிரி அவருங்க நம்மளோட முத்து கேட்டுட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம அண்ணாமலை சொல்கிறார், மீனா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணுக்காக அவள் எவ்வளோலாம் நிற்கிறா தெரியுமா அப்படின்போது நம்ம முத்து ஒரு டைலாக் சொன்னார், ஆமாம் மீனா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், நான் குடிக்காம விடுறேன் அதெல்லாம் ஓகேப்பா, அம்மா மாதிரி ஒரு ஆள் கிடைச்சதுக்கு நீங்களாம் தினமும் குடிக்கணுமே, எப்படி குடிக்காம இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டுட்டு அவர் ஓடிட்டாரு. ஸோ நம்மளோட இவரும் சிரிச்சுக்கிட்டு அதை என்ஜாய் பண்ணார் அண்ணாமலை. பட் விஜயா செம்ம கோபத்தில் அவன் என்னை எப்படி சொல்லிட்டு போகிறான் பார்த்தீங்களா அப்படின் போது அவன் சொல்கிறதும் கொஞ்சம் வாஸ்தவம் தான் அப்படின் போது விஜயான்ட்டு அப்போ நான் உங்களுக்கு அவ்வளோ தொல்லையாக இருக்கேன் போது ம் அமைதியாரு கல்யாணத்தை பாரு அப்படின்ட்டு அதோட முடிச்சிட்டாரு. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, அவங்க நம்மளோட பரசு அங்கிள் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மீனா கிட்ட சொல்கிறாரு, மீனா நீ போய் பாருமா, பொண்ணை கூட்டிகிட்டு வர சொல்லும்போது கூடவே இருந்து கூட்டிகிட்டு வாமா அப்படின்றாங்க. ஸோ அவங்க போகிறாங்க, பொண்ணு ரூமுக்கு போகிறாங்க. அண்ட் அந்த பொண்ணு இருக்கு இல்லையா, அந்த பொண்ணு வந்துட்டு மீனாவை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கே அக்கா தான் காரணம் அப்படின்றாங்க. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸும் ஏ இது எத்தனை நேரம் டி சொல்லிட்டு சரி வாடி போகலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் அந்த திருட்டு கும்பல் இருக்கு இல்லையா, அந்த லேடியும் உள்ளே வந்துடுது. வந்துட்டு என்னமோ பொண்ணு வீட்டுக்காரங்க இல்லை அந்த அந்த வீட்டு ஃபங்க்ஷனில் அவங்களும் ஒரு ஆள் மாதிரி பொண்ணு கீழே வர சொல்கிறாங்க, எல்லாரும் சீக்கிரம் போங்க போங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வச்சு தான் பொண்ணோட ஃப்ரெண்டு வேற ஒன்று சொல்லுது, என்ன அப்படின்னா, ஆமாம் நேற்று ஒரு நீ நெக்லஸ் போட்டிருந்திய சூப்பராக இருந்துச்சுடி, அதே போட்டிருக்கலாம் தானே அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, இல்லை இல்லை இந்த காஸ்டியூம்க்கு நல்லா இருக்காது, நான் அதை அப்புறமா போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் வச்சுருக்கேன் அப்படின்னு. ஸோ இந்த திருட்டு ஒருத்தி வந்திருக்காளே திருடுறதுக்காக ஒரு லேடி, அவங்க எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்காங்க. ஓ பொண்ணு நகையெல்லாம் இங்கே தான் வச்சுட்டு போகிறாங்களா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சரி வாங்க வாங்க சீக்கிரம் டைம் ஆச்சு கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு அந்த திருட்டு லேடி சொல்லிக்கிட்டு இருக்கு. மீனாவும் என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, ஓகே இவங்க தெரிஞ்சவங்க தான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி. பட் இருந்தாலும் மீனா வந்துட்டு அந்த ரூமை விட்டு வெளியே போகும்போது இந்த லேடி மட்டும் நின்றுட்டு இருக்கிறத கவனிக்கிறாங்க. வாங்க நம்ம போகலாம் அப்படின்போது அந்த லேடி எந்த அளவுக்கு ஒரு விஷயத்த நோட் பண்ணுது அப்படின்னா, மீனாவை பார்த்துருச்சு, மீனான்ற பேரை கவனிச்சிருச்சு எங்கேயோ. அதனால மீனா நீ தான் மீனா பொண்ணு கூட போனால் நல்லா இருக்கும், நீ போ, நான் வந்து கதவை பூட்டிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி ஆக்ட் பண்ணுது. ஸோ தெரிஞ்சவங்க மாதிரி மீனான்லாம் பேசும்போது மீனா நம்பிட்டு சரின்னு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த லேடி கிட்ட இருந்து அந்த சிசர் கீழே விழுகுது. இதை வந்து அவங்க திருட்டு மொழியால் முழிக்கிறத மீனா பார்த்துடுறாங்க. மீனாக்கு ஒரு சந்தேகம் வருது, ஆமாம் நீங்கள் யார், எதுக்கு இதை வச்சுருக்கீங்க சிசர் அப்படின் போது, நான் பொண்ணோன்னா மாப்பிள்ளை வீட்டில் நான் மாப்பிள்ளைக்கு சொந்தம், இந்த பூவெல்லாம் பொண்ணுங்களுக்கு எல்லாருக்கும் கட் பண்ணி கொடுத்தேன், அதுக்காக தான் கையில் சிசர் வச்சுருக்கேன், நீ என்ன என்னை சந்தேகப்படுற மாதிரி பேசுகிற, நான் யார் தெரியுமா, மாப்பிள்ளையோட அக்காவோட நாத்தனார், நீ என்ன ஓவராக பேசுகிற அப்படின்போது, ஆ சரி சரி ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி எதுக்கு தேவையில்லாத பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு மீனா சரி நம்ம கிளம்பலாம், ஆனால் இது சா பூட்டிகிட்டே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோரை வந்துட்டு லாக் பண்ணிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சாவி இருந்தது, அந்த பொண்ணோட ஃப்ரெண்டுக்கிட்ட சாவி இருந்தது, அதை வச்சு டோரை லாக் பண்ணிவிட்டு பொண்ணை கூப்பிட்டுட்டு வந்துடுறாங்க. பொண்ணை கூப்பிட்டுட்டு மேடையில் ஏற்றிடுறாங்க. அதுக்கப்புறமாவும் மீனாக்கு ஒரே சந்தேகமாகவே இருக்குது, அவங்க யார், அவங்க நடவடிக்கையே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏங்க நான் ஒரு லேடியை பார்த்தேன், எனக்கு என்னமோ அவங்க மேலே சந்தேகமாக இருக்குது, கையில் கத்திரிக்கோள் வச்சுருக்காங்க, அவங்க என் பேரெல்லாம் தெரிஞ்ச மாதிரியே சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு அவங்கள பார்த்தா சந்தேகமாக இருக்குன்னு போது முத்து கேட்குறாரு, என்ன மட்டும் சந்தேகப்பட்டால் என்ன நான் சண்டை போடுறேன் அந்த மாதிரி அவங்களும் கேட்டிருக்க வேண்டியதானே அப்படின் போது, ஏங்க நம்ம எத்தனை இடங்களில் பார்த்துருக்கோம், கல்யாணத்தில் ஒரு சின்ன வார்த்தையால் அந்த கல்யாணமே நின்று போய் சண்டை வர்றதெல்லாம் எத்தனை இடத்துல பார்த்துருக்கோம், அந்த பயத்தில் தான் நான் ஒன்றுமே சொல்லலை, எனக்கு இருந்தாலும் டவுட்டாக இருக்குது அப்படின் போது முத்து சொல்கிறாரு, சரி ஓகே நீ சொல்கிறது கரெக்டு தான், சரி நீ அந்த லேடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நீயும் பாரு, நானும் கவனிச்சிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே கல்யாணம் மேடைக்கு போயிட்டாங்களே பொண்ணு மாப்பிள்ளை, கல்யாணம் அங்கே நடந்துட்டுருக்கு. ஸோ இவங்க ஃபேமிலி எல்லாருமே இவங்க எல்லாருமே அங்கே மண்டப அங்கே நின்று அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த திருட்டு லேடி இருக்கு இல்லையா, அதுக்கு தான் தெரிஞ்சு போச்சு இந்த ரூமில் நகை இருக்குன்ட்டு. ஸோ அது வந்து ஏதோ ஒரு சாவியெல்லாம் போட்டு கள்ள சாவியெல்லாம் போட்டு பொண்ணோட நகையெல்லாம் திருடி ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு இருக்குது. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கல்யாணம் நடந்துட்டுருக்குன்னு சொல்லியா, கல்யாணம் நடக்கும்போது எனக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலையும் இந்த பொண்ணோட தாய் மாமா அப்புறம் பையனோட தாய் மாமான்றவங்கள மேடையில் ஏற்றி அவங்கள பெருசாக பண்ணுவாங்க. லைக் தாய் மாமா தான் சீர் பண்ணணும், சடங்கு பண்ணணும், அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஆனால் இங்கே மட்டும் நம்ம மாப்பிள்ளையோட தாய் மாமான ப்ரௌன் மணி கூட்டத்துக்கு பின்னாடி நிற்கிறார். சரி அப்புறமாவது முன்னாடி வருவார் அந்த மனுஷன் அப்படின்னு பார்த்தா கரெக்டாக அந்த நேரம் வந்துட்டு அங்கே சீஃப் குக் ஒருத்தர் உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்தார் இல்லையா, அவருக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் பில்லெல்லாம் பே பண்ணணும், அதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுறது, அவங்க ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் பண்ணிடட்டுமா அப்படின்னு ஒருத்தர் வந்து கேட்குறாரு. அப்புறம் ப்ரௌன் மணி இருந்துட்டு இல்லை வேண்டாம் வேண்டாம், அவங்க குடும்பத்துக்குலாம் எதுக்கு சொல்லி கஷ்டப்படுத்திக்கிட்டு நான் வந்து பார்த்துக்கிறேன், ஹாஸ்பிட்டலுக்கு நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்றாரு. இல்லை நீங்கள் கல்யாணத்தை பார்க்கணும் இல்லையான் போது அதான் கல்யாணம் முடிஞ்சிருச்சுல சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌன் மணி அப்பவும் கிளம்பிடுறாரு. அண்ட் அடுத்த சீனில் என்ன கட்டுறாங்க அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஸோ ரவி ஸ்ருதி வந்துட்டு நாங்கள் காட்டேஜ் போகணும்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதே மாதிரி இவங்களும் அண்ணாமலை, விஜயா, அப்புறம் வந்துட்டு நம்மளோட ரோஹிணி, மனோஜ் இவங்களும் கிளம்புறாங்க. ஸோ இவர் சொல்கிறார் அண்ணாமலை, நாங்கள் கிளம்புறோம், ஏன்னா அவனுக்கு வேறு ஷோரூம் போய் திறக்கணும், முத்து மீனா இங்கே தான் இருப்பாங்க பார்த்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அண்ட் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மீனாவும் முத்துவும் அந்த இப்போ லேடி எங்கே போயிருக்கோம் அப்படின்ற மாதிரி தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் கண்ணிலே படலையே அப்படின்ற மாதிரி. அப்போ முத்து சொல்கிறாரு, நீ வேணால் தேடு அப்படின்றாரு. அவங்க தேடுறாங்க. மீனா அப்படியே தேடும்போது பார்த்தா அந்த லேடி போயிட்டுருக்குறாங்க. அப்போ உடனே இவங்க முத்துவை கூப்பிட்றாங்க, ஏங்க ஏங்க அந்த லேடி முதல்ல நான் பார்க்கும்போது கையில் ஒரு சின்ன பர்ஸ் தான் வச்சுருந்துச்சு, இப்போ பார்த்தா ஒரு பேக்கே தூக்கிட்டு போகுது, எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த லேடி ஒரு ஆட்டோவில் ஏறுது. அவன் கூட ஒருத்தன் வந்தாலே அவன் தான் அந்த ஆட்டோவை ஓட்டுறதுக்கு அவன் எடுத்துட்டு இருக்கிறான். கரெக்டாக நம்ம முத்து வந்து பிடிச்சிட்டார். பிடிச்சிட்டு, என்னங்க இப்போதான் கல்யாணம் முடிஞ்சு அதுக்குள்ளே என்னென்ன போகிறீங்க, பலகாரம்லாம் வாங்கிட்டு போங்கண்ணே அப்படின்னு நம்ம முத்து சொல்லும்போது, இல்லைங்க எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, நாங்கள் சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்போது, ஓ அப்படியா, நீங்கள் யாருக்கு சொந்தம் அப்படின்னு கேட்குறாரு. ஸோ நம்ம முத்து கேட்ட உடனே அந்த லேடி சொல்லுது நான் மாப்பிள்ளைக்கு சொந்தம்னு, அந்த ஆள் சொல்கிறா பொண்ணுக்கு சொந்தம் அப்படின்னு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி உளரும் போதே கண்டுபிடிச்சிட்டாரு. சரி வெயிட் பண்ணுங்க, நீங்கள் ஆட்டோவில் போனால் டைம் ஆயிரும், உங்களை ஒரு வேற ஒரு வண்டியில் சீக்கிரமாக அனுப்புறேன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணுறாரு. உடனே அவங்க ரெண்டு பேரும் அந்த திருட்டு கும்பல் ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. ஸோ முத்து மீனா எப்போதும் போல் அவங்களோட அதிரடி தடால் அடியால் ரெண்டு பேரையும் பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க. பட் அவங்க ரெண்டு பேரும் பேக்கை மாற்றி மாற்றி, ஏன்னா பேக்குள்ள நிறைய நகை வச்சுருக்காங்க, பேக்கை மாற்றி மாற்றி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் போட்டுக்கிறாங்க. அப்புறம் ஒரு பக்கம் மீனா சண்டை போட்டு எடுக்கிறாங்க, ஒரு பக்கம் முத்து சண்டை போட்டு. ஸோ ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா மீனா கையில் அந்த பேக் இருக்குது. ஸோ அந்த ஆள் என்ன பண்ணுறான் அப்படின்னா சண்டை போடும்போது மீனா கிட்ட தானே பேக் இருக்குன்னு சொல்லிட்டு மீனாவை வந்து அவர் ஒரு சிசர் வச்சுருந்தான், அதை வச்சு மீனா கையில் ஒரு கோடை போட்டு அப்புறம் பிடுங்குறான். அதுக்கப்புறம் முத்து அவனை அடித்து பிடுங்குறாரு. அதுக்குள்ளே எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பரசு அப்புறம் கொஞ்சம் பேர்லாம் வந்துடுறாங்க, பரசங்கள்லாம் வந்துடுறாங்க. என்னாச்சுன்னு போது இவர் சொல்கிறாரு. அப்போவே மீனா சந்தேகப்பட்டா, ஆனால் பார்த்தா நாங்கள் கேட்கும்போது மாற்றி மாற்றி சொன்னாங்க, அதனால தான் டவுட் ஆச்சு, அந்த பேக்கில் என்ன இருக்குது பாருங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே அந்த பொண்ணு பவானியோட நகையாக இருக்குது. ஐயோ எல்லாமே என் பொண்ணோட நகைப்பா அப்படின்னு சொல்லி பரசங்கல் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மீனாட்ட சொல்கிறாரு, ஐயோ என்னம்மா உன் கையில் இவ்வளோ பெரிய காயமாயிடுச்சு, எதுக்குமா நகை கூட போனால் போட்டு உனக்கு ஏதாவது ஆயிருந்தா என்னம்மா இருக்கும் அப்படின்போது, இல்லை அங்கிள் பரவாயில்ல விடுங்க அங்கிள், இதை யார்கிட்டையும் வேறு யார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்க வேண்டாம், சரி பரவாயில்ல அங்கிள் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்த சீனில் என்ன பா காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இவர் வந்துட்டு நம்ம பரசு அங்கிள் வந்து இவர்கிட்ட ப்ரௌன் பண்ணிக்கிட்டு இதை சொல்கிறாரு, இப்படி ஒரு திருட்டு கும்பல் வந்துருந்துச்சு, என் ஃப்ரெண்டோட ஃபேமிலி இருக்காங்களே அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு இந்த நகையெல்லாம் காப்பாற்றினாங்க அப்படின்போது ப்ரௌன் பண்ணி, ஓ அப்படியா, அப்போ அவங்களுக்கு மாலை போட்டு மரியாதை பண்ணணுமே, சரி இருங்க நான் அவங்கள பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ப்ரௌன் மணி அண்ட் பரசு அங்கிள் வந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா நம்ம முத்துவும் மீனாவும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ முத்து இருந்துட்டு, நீ என்னம்மா கொஞ்சம் பார்த்து தள்ளி நின்று இருக்கலாம் தானே, பாரு உன் கையில் பட்டிருந்துச்சு, ஆழமாக பட்டால் என்ன ஆகும் அப்படின்போது, ஒன்றும் இல்லைங்க நான் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ சம்பவம் இருக்குமா, ஏன்னா அடுத்ததாக ஒரு சின்ன ஹிண்ட் மாதிரி காமிக்கிறாங்க. ப்ரௌன் மணி வந்துட்டு நான் வந்து அவங்க மாமாவே கிடையாதுன்னு சொல்லவும், அதுக்காக ரோஹிணியை கழுத்து பிடிச்சி தள்ளுற மாதிரி ஒரு சீன் காட்டினாங்க. ஏண்டா இது உண்மையா இல்லை எப்போதும் போல் கனவுன்னு ஏதாவது ஏமாத்திடுவீங்களான்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்ற மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.